திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடாக விளங்குவது திருப்பரங்குன்றம்.
மலை மீது எதிரொலிக்கும்.
நக்கீரரின் திருமுருகாற்றுப் படையில் முருகன் உறையும் 6 இடங்களை கூறியுள்ளார். அதில் திருப்பரங்குன்றத்தை முதல் படை வீடாக குறிப்பிட்டிருக்கிறார். இத்தலத்தை திருப்பரங்கிரி, சுமந்தவனம், பராசலத்தலம், குமாரபுரி, விட்டனதுருவம், கந்தமாதனம், கந்தமலை, சத்தியகிரி, தென்பரங்குன்றம், சுவாமிநாதபுரம், முதல் படை வீடு என பல பெயர்களில் அழைக்கின்றனர். நாயன்மார்களில் திருஞான சம்பந்தர், சுந்தரமூர்த்தி ஆகியோரால் பாடல் பெற்ற தலமாகவும் திருப்பரங்குன்றம் விளங்குகிறது. இங்குள்ள சத்தியகிரீசவர பெருமான், பராசரர், வேதவியாசர் போன்றவர்கள் இத்தலத்திற்கு வந்து முருகனை வணங்கியதாக சொல்லப்படுகிறது. இத்தலத்தில் சத்தியகிரீஸ்வரர் கிழக்கு நோக்கியும், மகாலட்சுமி சமேத பவளக்கனிவாய் பெருமாள் மேற்கு நோக்கியும், மகிஷாசுரமர்தினி நின்ற கோலத்திலும், விநாயகர் கையில் கரும்பும் கொழுக்கட்டையுடனும் வடக்கு நோக்கி அமர்ந்த நிலையில் காட்சியளிக்கின்றனர். சூரபத்மனை அழிக்க முருகப்பெருமான் வீரபாகு உள்ளிட்ட நவ வீரர்களுடன் அண்டாபரணர் உக்கிரமூர்த்தி சேனையுடன் சக்தியிடம் சென்று வணங்கி அன்னையிடமிருந்து சக்தி ஆயுதம் பெற்று சஷ்டி அன்று சூரபத்மனை வதம் செய்து தான் ஆட்கொண்ட பின்பு தெய்வானையை திருமணம் புரிந்து திருமண கோலத்தில் அமர்ந்த நிலையில் காட்சியளிப்பது பெரும் சிறப்பாகும். லிங்க வடிவமாய் காட்சியளிக்கும் இக்குன்றை முருகப்பெருமான் வழிபட்டதாக புராணங்கள் கூறுவதால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பௌர்ணமி நாளில் இத்தலத்திற்கு வந்து ஈசனாய் காட்சியளிக்கும் இம்மலையை கிரிவலம் வருவதுடன் முருகப்பெருமானையும் ஈசனின் அருளையும் ஒரு சேர பெறுகின்றனர். இத்தலத்தில் உள்ள லக்ஷ்மி தீர்த்தத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக கருதப்படுகிறது. இத்தீர்த்தத்தை தெளித்து கொண்டால் உடம்பில் உள்ள தோல் வியாதி உள்ளிட்ட சகல வியாதிகளும் நிவர்த்தியாகும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. மேலும் கந்தசஷ்டி 6 நாட்களும் பக்தர்கள் இந்த ஆலயத்தில் தங்கி விரதம் இருந்து முருகனை வழிபட்டு வந்தால் சகல ஐஸ்வர்யங்கள் கிடைப்பதுடன் திருமண தடை நீங்கும் என்பதும் நம்பிக்கை.
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், எதிரொலிக்கும், எதிரொலிக்கும்.